பாய்ஸ் குக்கிங் வாங்க,
பாசத்தோட பாருங்க,
பாருங்க,
பகிர்ந்து உண்டால்
பசியும் தீரும்.
பசியும் தீரும்.
சோயாபீன்ஸ் சில்லி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க,
செஞ்சு சாப்பிடுங்க நீங்களும்.
சோயாபீன்ஸ் ஊற வச்சது,
கார்ன்ஃபிளவர் மாவு போட போறோம். சோள மாவு,
இதான் நாட்டுக்கோழி முட்டை, பார்த்துக்கோங்க.
சில்லி பவுடர்,
அரைச்சு வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
ஜங்.
புளிஞ்சு வச்சிருக்கிற எலுமிச்சை பழச்சாறு.
ஆமா, மருத்துவ குணமுடைய கருவேப்பிலை, உப்பு
நீ சொல்றதெல்லாம் தப்பு.
போட குப்பு, நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிடலாம் எல்லாத்தையும். அப்பதான் அந்த மசாலா வந்து ஊறும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருவோம்.
அனல் பறக்க அடுப்புல சட்டி, அதுல சுத்தமான செக்குல நல்ல எண்ணெய் பாருங்க.
சோயா பீன்ஸ அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்ப சட்டியை திறந்து பார்ப்போம். அழகா ஊறி இருக்கு பாருங்க. என்ன காஞ்சிருச்சு. சோயா பீன்ஸை போட்டு இப்ப பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, ஜெயிக்க பொறிக்கா இருப்போம்.
நல்லா என்ன மாதிரி சமையல் யாருமே பண்ண முடியாதுங்க.
ஆமா, இவருமே செப்பு யாருமே கிடையாதுங்க.
இந்த கிண்டல் பண்ணக்கூடாது என்ன, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்ல என்ன மாதிரி யாரும் சமையல் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ஆப்பிள் மாதிரி வந்துட்டு இருக்கு.
அப்படி போடு பாருங்க.
பாருங்க,
சிக்கன் கூட அந்த அளவுக்கு ஒரு அவ்வளவு ஒரு அருமையா பொறிபடாது. அவ்வளவு பொரியுது.
ஆனா பார்க்க தெரியலங்க.
சோயா பீன்ஸ்ல ஒரு நன்மை இருக்கு.
என்ன நன்மை கேட்கணும்?
ஒல்லியா இருக்கிறவங்க கொஞ்சம் குண்டாகணும், என்னை மாதிரி உடம்பு அதிகமாகணும்னா கண்டிப்பா வாரத்துல இருமுறை சோயா பீன்ஸ் சாப்பிடுங்க.
அப்ப சோயாபீன் சாப்பிட்டீங்கன்னா ஜேகே அண்ணா மாதிரி நீங்க நல்லா புசு புசுன்னு வந்துடலாம்.
நீங்க ஜேகே மாதிரி ஆகலாம்.
அதாவது 150 கிலோ இருப்பாரு.
வந்துடலாம் வந்துடலாம். இவன் சொல்றது எதுவுமே நம்பாதீங்க, இது ஒரு எகத்தாளம்.
150 தானே? நேற்று இடம் செக் பண்ணிட்டு வந்தீங்களா? 150 தானே?
ஆமா, 130 நல்லா வந்து சோயாபீன் சில்லி வந்து ஃப்ரேவ் ஆகிட்டு இருக்கு.
150ஆ? 130.
ஆப்பை வச்சு கொத்தி விட மூக்குல பாருங்க.
பாருங்க பானை.
ரெண்டாவது சமையல்காரரு சுடு தண்ணியை தவிர வேற ஒரு இதுவும் செய்ய தெரியாது. ஆனா வாய் மட்டும்
அது இவர் சொல்றாரு செப்பு, ஜேகே செப்பு பாத்துக்கோங்க.
போதும். அம்மா நண்பர்களை வெக்கடிக்கு தாங்க முடியல.
எம்மா ஜேகே அவுட்டுக்குள்ள போது எல்லாம் அவசியம். எப்பா அதுக்கு கொத்துக்குள்ள அடக்கு எல்லாம்
காலிஃபிளவர் சில்லி ரெடி.
ஆளுக்கு ஒரு பிடி.
<laughs> மொறு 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 மொறுன்னு இருக்கப்பா.
நல்லா ருசியா இருக்கும்பா. வாங்கப்பா, அடிப்பா அந்த மேலத்தை. அவ்வளவு டேஸ்டா. நறுக்குன வெங்காயத்தை அடி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுறோம் பாருங்க. சில்லி மலை
பச்சை கருவேப்பிலையை அப்படியே தூவிக்கலாம்.
சேர்ந்து சமைக்கிறோம்.
செமையா ருசிக்கிறோம்.
செமையாக ருசிக்கிறோம்.
நன்றி.
வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மணி அடிங்க,
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. பாய்ஸ் குக்கிங்ஸ்
மணி அடிச்சிருங்க பாய்ஸ் குக்கிங்.
உங்களால் நாங்கள்.